அனைவருக்கும் வணக்கம். கள ஆய்வு கூட்டமானது களேபரம் ஆகி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவருடைய தலைமை தொடர்ச்சியாக கேள்விக்குறியாகி கொண்டிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நடந்து முடிந்த அந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பு ஒரு ஆய்வு கூட்டமானது ஒவ்வொரு நாடாளுமன்ற தொகுதிக்குமே போனாரு. அப்பொழுது அனைத்து பகுதியிலுமே ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும் என்கின்ற குரல் ஓங்கி ஒலித்தது. அதனுடைய வெளிப்பாடு அதற்கு பின்பு தற்பொழுது கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்கின்ற குரல் தொண்டர்களிடத்திலையும் மூத்த நிர்வாகிகளிடத்திலையும் ஒலிக்க ஆரம்பித்திருக்கிறது. அது நேரடியாக எடப்பாடி பழனிசாமி அவரிடத்திலையும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பண்றாரு, ஒரு 3-4 குழுக்களாக பிரித்து தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்களுக்கும் போங்க, கள ஆய்வு பண்ணுங்கன்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர்களை நியமனம் செய்து இந்த கள ஆய்வானது கடந்த 2 தினங்களாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் திருச்சியில் நடைபெற்ற அந்த கள ஆய்வு கூட்டத்தில் திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள் பேசியது அனைவருக்குமே தெரியும். நம்ம கூட கூட்டணி வைக்கவே யாரும் வரமாட்டாங்க, மீறி கூட்டணி வைக்க வாங்கன்னு சொல்லி கூட்டம் அப்படின்னா 50 கோடியோ 100 கோடியோ கொடுத்தா கூட்டணிக்கு வர்றோம்னு சொல்லி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பகிரங்கமாக சொன்னார். அதே போல தங்கமணி அவர்கள் பேசும்பொழுது என்ன சொன்னாங்க, ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும், ஒருங்கிணைந்த அதிமுக ஒற்றுமையுடன் இருந்தால் மட்டுமே நம்மளால ஆட்சியை பிடிக்க முடியும், இல்ல நமக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்னா நம்ம மீண்டும் எதிர்க்கட்சியாக வரக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்துவிடும் சொல்லிட்டு அவர் பேசியிருந்தார். KP Munusamy அவர்கள் இது வாழ்வா சாவா போராட்டம்னு சொல்லிட்டு அரியலூர் மாவட்டத்தில் நடந்த கல ஆய்வு கூட்டத்தில் பேசியிருந்தார். இப்படிப்பட்ட வேளையில நேற்றைய தினம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கள ஆய்வு கூட்டமானது முன்னாள் அமைச்சர் SP Velumani அவர்களுடைய தலைமையில அங்க நடைபெற்றிருக்கிறது. SP Velumani அவர்கள் பேசி கொண்டிருக்கும் பொழுதே கீழே இருந்த தொண்டர்கள் ஒருவருக்கொருவர் வாக்குவாதம் ஏற்பட்டு கைகலப்பில் முடிந்திருக்கிறது. எதற்காக இந்த கைகலப்பு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும், 2026 மீண்டும் அம்மா அவருடைய ஆட்சி அமையணும், அதற்கு எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை மட்டும் போதாது என்பதை தெளிவுபடுத்தி இந்த மோதலானது வெடித்திருப்பதாக சொல்லப்படுகிறது. இங்கு நீயா நானா என்று சண்டை போட்டுக் கொண்டிருந்தமே ஆனால் நீயும் இருக்க மாட்டாய், நானும் இருக்க மாட்டேன். இதை நாம் என்று களத்தில் நின்றோமே ஆனால் நம் எதிரில் இருக்கக்கூடிய எதிரி இருக்க மாட்டார்கள். இதைத்தான் தொண்டர்கள் வந்து களத்தில் இருந்து எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தொடர்ச்சியா வலியுறுத்தி வந்து கொண்டிருக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இது போல கள ஆய்வு கூட்டம் நடத்துறேன்னு சொல்லிட்டு இப்ப ஒரு 5 குழுக்களாக முன்னாள் அமைச்சர்கள் அனுப்பியிருக்கிறாரு. இதற்கு முன்னாடி நாடாளுமன்ற தேர்தலுக்கு பின்பே வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன நினைச்சாரு, 40 நாடாளுமன்ற தொகுதிக்கு போய் நான் வந்து எல்லாத்தையும் சரி செஞ்சிருவேன்னு சொல்லி போனாரு. அங்க குறிப்பிட்ட ஒரு 3 பேர் தான் கேள்வி கேட்கணும், அந்த 3 பேர் இந்த கேள்வி தான் கேட்கணும்னு சொல்லிட்டு இவங்களே எழுதி கொடுத்து ரெடி பண்ணி அந்த கூட்டத்தை நடத்தினாங்க. அதனால எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அப்படிப்பட்ட வேளையில இந்த கள ஆய்வு கூட்டம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்த பின்பு தொண்டர்கள் சுதாரிச்சுட்டாங்க. இதற்கு மேல் நம்ம அமைதியாக எடப்பாடி பழனிசாமி அவரிடத்துல எடுத்துரைத்தோம் அப்படின்னா அவருக்கு புரியாது. நம்மளுடைய கோபத்தை நம்மளுடைய ஆதங்கத்தை நம்ம வெளிப்படுத்தணும் அப்படின்னா வரக்கூடிய அந்த முன்னாள் அமைச்சர்கள் முன்னாடியே நம்ம இந்த இதெல்லாம் செயல்படுத்தினால் மட்டும்தான் அவங்க போய் எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட சொல்லுவாங்க. இது மிகப்பெரிய அளவில் ஒரு செய்தியாகணும், அப்பதான் கட்சிக்குள்ள ஒற்றுமையானது வரும்னு சொல்லிட்டு இது போன்ற செயல்களில் தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. ஏன்னா வரப்போது ஊரக உள்ளாட்சி தேர்தல். அந்த ஊரக உள்ளாட்சி தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முன்னிலைப்படுத்தி கட்சி இப்போ 4 துண்டுகளாக பிரிந்திருக்கிறது. நான் ரெட்டல்ல வச்சிருக்கேன், எடப்பாடி பழனிசாமி தான் எனக்கு தலைமைன்னு சொல்லிட்டு கீழே களத்தில் போய் அவங்க நின்றாங்க அப்படின்னா யார் ஓட்டு போடுவா? கீழ்மட்டத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு நிர்வாகியும் மக்கள் பிரதிநிதியாக மாற முடியாது. அப்ப அவங்களுக்கு அந்த மன வெம்புது. அதே ஒருங்கிணைந்த அதிமுக இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஒரு வார்டு கவுன்சிலர் ஆகலாம், ஒரு ஒன்றிய சேர்மன் ஆகலாம்னு சொல்லிட்டு அவங்க மனதிற்குள்ளாக ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? இத்தனை வருஷமா கட்சிக்கு உழைச்சவங்க இதற்கு கூட எதிர்பார்க்க மாட்டாங்களா? அப்ப எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாரு? தான் முதலமைச்சர் ஆகணும்னா எந்த காம்ப்ரமைஸ்க்கு வேண்டாலும் வருவேன் அப்படின்னு சொல்றாரு. இதே தொண்டர்களும் நிர்வாகிகளும் ஒரு இடத்திற்கு வர வேண்டும், ஒரு வளர்ச்சிக்கு வர வேண்டும்னா அதுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வரவே மாட்டாரு. அப்படி இருக்கும்பொழுது இவர் எப்படி தலைமையாக இருக்க முடியும்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டு இந்த கன்னியாகுமரி ஆலோசனை கூட்டத்தில் அண்ணன் SP Velumani அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுதே இந்த வாக்குவாதமானது கைகலப்பாக மாறி இருக்கிறது. இது ஒவ்வொரு செய்தியும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு சென்று கொண்டுதான் இருக்கும். அவர் நன்றாக ஆராய்ந்து யோசித்து நம்முடைய தலைமையில மீண்டும் 2026 களத்துக்கு போனோம் அப்படின்னா நம்மளால் வெற்றி பெற முடியுமா என்று சிந்தித்து முடிவெடுத்தாரே ஆனால் உறுதியாக அவருக்கே தெரியும் ஒருங்கிணைந்த அதிமுக தான் நமக்கு பலம்னு சொல்லிட்டு. நாடாளுமன்ற தேர்தல் நடந்த பொழுது விளவங்கோடு சட்டமன்ற தேர்தலுடைய இடைத்தேர்தல் அங்கே நடைபெற்றது. வெறும் 5000 ஓட்டு தான் வாங்குச்சு அதிமுக எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமையில. அப்ப அந்த பகுதியில் இருக்கக்கூடிய தொண்டர்கள் வெம்ப மாட்டாங்களா? அவங்களுக்கு கோவமே வராதா? இன்னைக்கு கன்னியாகுமரியில வெறும் 5000 ஓட்டு வாங்கின அதிமுக நாளைக்கு சென்னையில ஏதேனும் ஒரு தொகுதியில் 5000 ஓட்டு தான் வாங்கும், கோயம்புத்தூர்ல அந்த 5000 ஓட்டு தான் வாங்கும், மதுரையில அந்த 5000 ஓட்டு தான் வாங்கும். இது எல்லாவற்றுக்கும் காரணம் யாருன்னு சொல்லி பார்த்தோம்னா எடப்பாடி பழனிசாமி என்கின்ற ஒற்றை மனிதர் தான். அவர் தன்னுடைய தலைக்கணத்தை விடுத்து ஒருங்கிணைப்பிற்கு இசைந்து கொடுத்து ஒருங்கிணைப்பை உருவாக்கி 2026 அந்த சட்டமன்ற தேர்தலை சந்திப்பதற்கு முன்பாகவே ஊரக உள்ளாட்சி தேர்தலானது நடைபெறுமேயானால், அதில் நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து நின்றோமேயானால் நம்மளுடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் பல பேர் மக்கள் பிரதிநிதியாக மாறுவாங்க. அது 2026 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதீத பெரும்பான்மையோடு ஆட்சி அமைப்பதற்கு உறுதுணையாக இருக்கும். கூட்டணி என்பது இரண்டாவது. நாம ஒன்றாயிட்டோம் அப்படின்னாலே நமக்கு கூட்டணி என்பது இரண்டாம் பட்சம் தான். அதிமுக பொறுத்தளவுக்கு இன்டாக்டா நம்ம தலைவர்கள் பூரா ஒன்னா இருந்தோம் அப்படின்னா கூட்டணி என்பது இல்லாமலே நம்மளால அதிக பெரும்பான்மையை பெற முடியும். கூட்டணி நல்ல ஒரு கூட்டணி அமைஞ்சிச்சு அப்படின்னா அதீத பெரும்பான்மையை பெற முடியும். அவ்வளவுதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. இது எடப்பாடி பழனிசாமி அவர்களிடத்துல இந்த முன்னாள் அமைச்சர்கள் பூரா அந்த கலாய்வு கூட்டத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை கண்டிப்பாக போய் சொல்லுவாங்க. அந்த கலாய்வு கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர்களுமே தன்னுடைய ஆதங்கத்தை கொண்டு தீர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கிட்ட நேரடியாக சொல்ல முடியாததை இந்த கூட்டத்தின் வாயிலாக சொல்லி கொண்டு தான் இருக்கிறாங்க. அதுவும் எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு தெரிந்திருக்கும். விரைவில் ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக வேண்டும். 2026 அம்மா அவர்களின் ஆட்சி அமைந்தே தீர வேண்டும். நன்றி, வணக்கம்.